ஹாய் பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் Sakthiamma. கருவண்டு வீட்டுக்குள்ளார அடிக்கொருசா நம்மளுக்கு வந்துட்டு போணுச்சுன்னா அது சரியில்லை, சகுனம் சரியில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, கருவண்டு வீட்டுக்குள்ளார வந்துட்டு போனால் செய்வினை கோளாறுகள், தீய சக்திகள் நடமாட்டம், சரியா? நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அந்த மாதிரி செய்வனை பண்ணுறவங்கெல்லாம் நிறைய நம்ம இடத்துக்கு வந்துட்டு போகிறாங்க. தொழிலுக்கு நம்ம வீட்டுக்கு எல்லாம் முடக்கம் பண்ணுறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கருவண்டு அடிக்கொருசை நம்ம வீட்டுக்குள்ளார வந்து சுற்றி சுற்றி ரவுண்ட் அடித்தாலோ இல்லை வந்துட்டு போனாலோ உடனே அடிச்சு விட்றணும், அடித்து கீழே தள்ளிடணும். ஏன்னா அதை விட்டிங்கன்னா திருப்பி திருப்பி வந்து சுற்றுறதுனால நம்மளுக்கு பிரச்சனை தான் ஜாஸ்தியாகும், பிரச்சனை குறையாது. அதனால் கருவண்டு வந்தால் மட்டும் நம்மளுக்கு சகுனம் சரியில்லை. மிச்சப்படி நம்ம பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும், செய்வன கோளாறு நம்ம வீட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதே மாதிரி தீய சக்திகள் நிறைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கணும், சரிங்களா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.